கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எப்படி நடக்குது?
நானும் அஞ்சு மாவட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டேன், கரூர்ல மட்டும் ஏன் நடக்குதுன்னு நீ கேட்கறதுக்கு கேவலமா இல்லையா?
ம். ம்.
விஜயை நம்ம கேட்குறோம், கேவலமா இல்லையா விஜய் உங்களுக்கு இது சொல்றது? ஒண்ணுமே தெரியாத ஒரு அப்பாவி தவெக தொண்டனாவோ உங்க ரசிகராக இருந்தா பரவாயில்ல, எல்லாம் விரந்து விவரமா தெரிஞ்ச நீங்களும் அசிங்கமா நடந்துக்கிறது நல்லாவா இருக்குது? உண்மையிலேயே ஆம்பளையா இருந்தால் ஓப்பனா பேசுனா, நீ உண்மையே ஆம்பளையா இருந்தா ப்ரெஸ் மீட் வச்சு நீ அக்யூஸ் பண்ணணும். நீ சொல்றீல்ல சதின்னு சொல்றீ, சதிக்கு நீ ஆதாரங்களோட ப்ரெஸ்ஸை பார்த்துருக்கணும். நீங்க நடிகராகவே இருக்கிறீங்க, திருப்பி சொல்றீங்க என்னது சிஎம் அவர்கள், சிஎம் சார் என் தொண்டர்கள்லாம் அடிக்காதீங்க, என்ன இது என்ன வசனமா? சினிமா வசனமா என்ன? ஏங்க என்ன நடந்து, எதுக்காக உன் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்னு அறிவு கொஞ்சம் கூட இல்லை உனக்கு. கிட்டத்தட்ட ஒரு என்ன எழுபது மணி நேரம் எழுபத்தஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் அப்படியே முகம் அப்படியே அப்படியே சாப்பாடே இல்லாத மாதிரி சிஎம் சார் அப்படின்னு. ஏப்பா நடிப்பு, உன் நடிப்பெல்லாம் நான் எல்லாம் பார்த்தாச்சுப்பா. என்ன நடிப்பு? ஓடி ஒளியிறப்ப அதை நின்று பிரச்சனை சொல்லிட்டு போயிருக்கலாம். சார் சதி இருக்கு சார், இதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, நான் அப்புறம் உங்களை பார்க்கறேன்னு சொல்லிட்டாவது போயிருக்கணும். நீ உண்மையிலேயே ஓடுற திடு திடுன்னு திருச்சியில ஏர்போர்ட்ல ஓடுன. எப்ப எப்ப நீ போய் பார்க்க போற கரூருக்கு? வா வந்து பாரு, அவங்கள்ட்ட கேட்டுட்டு நீ அதுக்கப்புறம் பதில் சொல்லு. வீட்டுல உட்காந்துட்டு பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதி இல்லை உனக்கு. டிவிகே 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 அப்படின்றப்ப என்னப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா டிவிகே டிவிகேன்னு டிவிகேனுக்கு தான் சொன்னாங்க என்ன அந்த மாதிரி இப்படி ஆகிப்போச்சு நிலைமை.
T Y K T Y K.
கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம்.
விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட சனிக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி அந்த டிராஜடி நடந்துச்சு, ஸ்டாம்பீடு. இருபத்தி எட்டு, இருபத்தொன்பது, முப்பது மூன்று நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு வந்து ஒரு வீடியோவை வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்துல வந்து பதிவிட்டிருக்காரு திரு விஜய் அவர்கள். கிட்டத்தட்ட நான்கரை நிமிடம் அந்த பேச்சு. எல்லாரும் அந்த பேச்சை உற்று நோக்கி கவனிச்சிருப்பாங்க. நீங்களும் வந்து அந்த பேச்சை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாத்-, ப-, பேச்சை பார்த்த உடனே நம்ம வந்து இந்த நேர்காணல் நம்ம, நம்ம வந்து இப்ப க-, நடத்திட்டு இருக்கிறோம். என்ன இப்ப அந்த பேச்சுல வந்து என்ன தன்மை தெரிகிறதா? தன்னுடைய அந்த குற்றத்தை அவர் உணர்ந்துட்டாரா? தி-, மனம் உருகி பேசியிருக்கிறாரா? எப்படி பாக்குறீங்க?
தப்பி தப்பி ஓடிய விஜய், தலைமறைவாக இருந்த விஜய் இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அப்படிதானே? நீங்க அப்படிதான் நம்ம அதை பார்க்கணும். நீங்க ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு விஷயத்துல இல்லை தெளிவாக விஜய் திருந்தலை அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்குறத வச்சு நம்ம சொல்கிறோம். என்ன காரணம்னா, நானும் அஞ்சு மாவட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டேன், கரூரில் மட்டும் ஏன் நடக்குதுன்னு நீ கேட்கறதுக்கு கேவலமா இல்லையா?
ம். ம். ம்.
விஜயை நம்ம கேட்குறோம், கேவலமா இல்லையா விஜய் உங்களுக்கு இது சொல்றது? ஒண்ணுமே தெரியாத ஒரு அப்பாவி தவெக தொண்டனாவோ உங்க ரசிகராக இருந்தால் பரவாயில்ல, எல்லாம் விறந்து விவரமா தெரிஞ்ச நீங்களும் அசிங்கமா நடந்துக்கிறது நல்லாவா இருக்குது? என்ன சதி இருந்திருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அதை ஓப்பனா இன்னைக்கு சொல்லியிருக்கலாமே, விளக்கமா சொல்லியிருக்கலாமே, என்னென்ன சதி நீ தெளிவா சொல்லியிருக்கலாமே. நீ இல்லை, நீ பிரஸ், நீ உண்மையிலேயே ஆம்பளையா இருந்தால் ஓப்பனா பேசுனா, நீ உண்மையே ஆம்பளையா இருந்தா ப்ரெஸ் மீட் வச்சு நீ அக்யூஸ் பண்ணணும். நீ சொல்றீல்ல சதின்னு சொல்றீ, சதிக்கு நீ ஆதாரங்களோட ப்ரெஸ்ஸை பார்த்துருக்கணும். நீ இன்னைக்கு பார்த்துருக்கணும்ல.
இல்ல உங்க கடவுள் வந்து சொன்னதாக அந்த மக்களை வந்து நீங்க சொல்றீங்களே, அந்த மக்கள் யாரு?
யாரை பார்த்த நீ?
அதை வந்து நீங்க பொது வெளியில வைங்க.
யாரை பார்த்த நீ? உனக்கு ஒரு ஏன்ட எல்லாத்துக்கும் நீ வந்து க கரூருக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி கேட்டியா? அந்த நாற்பது குடும்பத்துக்கு நீ ஃபோன்லயாவது பேசுனியா? சும்மா சொல்லு, எங்களை விட்டுரு.
ம்.
இந்த நாற்பத்தோரு குடும்பங்களுக்கும் நான் பேசினேன், அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, அதுதான் எனக்கு பெரிய ஆதாரம் சொல்லு.
ம்.
அசிங்கமா இல்லை? என்ன வார்த்தை இது? என்ன நடந்துச்சு? நீங்க லேட்டானதை நீங்க அட்மிட் ஆகிக்கல, ஸோ நீங்க திருந்தலை விஜய், நீங்க திருந்தவே இல்லைங்கிறது இந்த வீடியோல இருந்து நல்லாவே தெரியுது. நீங்க அதான் காரணம், என்ன நடிகராகவே இருக்கிறீங்க, திருப்பி சொல்றீங்க என்னது சிஎம் அவர்கள், சிஎம் சார் என் தொண்டர்கள்லாம் அடிக்காதீங்க, என்ன இது என்ன வசனமா? சினிமா வசனமா என்ன? ஏங்க என்ன நடந்து, எதுக்காக உன் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்னு அறிவு கொஞ்சம் கூட இல்லை உனக்கு? தவெகவுடைய நிர்வாகிகள் மீது எதுக்காக எஃப்ஐஆர் போட்டாங்க? சும்மா போட்டாங்களா? நாற்பத்தோரு பேரையும் திமுக கொன்னுட்டு இப்போ புதுசாக எஃப்ஐஆர் போட்ட மாதிரி பேசுறத பார்க்குறப்போ அசிங்கமா இருக்கே. நீ லேட்டாக போனது உனக்கு தெரியல, ஸ்டாம்பீட் ஆனது உனக்கு தெரியல.
அத சொல்றாரு ஆரம்பத்துல நான்
நீ லைட்டு ஆஃப் பண்ணிட்டு நான் கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் நீ போனது உனக்கு தெரியல. எதுவுமே உனக்கு தெரியல. ஆனா கரூர்ல சதி நடந்துச்சாம். என்ன சொல்ற வர்ற நீ? இப்ப நீ என்ன சொல்ற? நாற்பத்தோரு சாவும் வந்து அடித்து கொலை கொலைன்னு சொல்றியா? என்ன சொல்ல வர்ற நீ? சொல்லு, தெளிவா சொல்லு.
அந்த நாலரை நிமிஷம் பேச்சுல என்ன சொல்ல வர்றாருன்னா, முழுக்க நான் எப்படி உள்வாங்குறேன் அப்படின்னா, ஒரு நாங்க சொன்ன நாங்க டைம் கேட்டோம்.
இல்லங்க ஏங்க
அவங்க குடுத்தாங்க. நான் நான் நல்ல புள்ள மாரி வந்தேன். நேரத்துக்கு வந்துட்டேன். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினேன். அப்புறம் நான் வந்து ஏர்போர்ட் போயிட்டு அப்படியே நான் வந்து பனையூர் இல்லத்துக்கு வந்துட்டேன். இவ்வளவு தாங்க நடந்துச்சு. இதுக்கப்புறம் கரூர்ல திட்டமிட்டு உள்ளூர் அரசியல்வாதிகள் ஏதோ பண்ணிட்டாங்க.
<laughs>
த சிஎம் சார் அவர்களே, நீங்க வந்து முடிஞ்சா எங்க தொண்டர் மேல கை வைக்காதீங்க. என் மேல கை வைங்க.
ஏன் இது என்ன இது வசனம்?
இப்படிதான் சொல்ல வர்றாரு.
இது என்ன படத்துல வசனம்? உங்க எந்த படத்துலயாவது வசனம் கண்டிப்பா இது இருந்திருக்கும். இல்ல ஒரு முகத்தை அப்படியே பாவமா பேசிட்டீங்கன்னா நாங்களாம் லூஸா? நாங்களா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க லூஸான்னு கேட்குறேன். அப்படியே முகமா பா மூணு மா அது கிட்டத்தட்ட மூணு நாள் கழிச்சு என்ன கிட்டத்தட்ட ஒரு என்ன எழுபது மணி நேரம் எழுபத்தஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் அப்படியே முகத்தை அப்படியே அப்படியே சாப்பாடே இல்லாத மாதிரி சிஎம் சார் ஏப்பா நடிப்பு உன் நடிப்பெல்லாம் நான் எல்லாம் பார்த்தாச்சுப்பா. என்ன நடிப்பு? ஓடி ஒளியிறப்ப அதை நின்று பிரச்சனை சொல்லிட்டு போயிருக்கலாம். சார் சதி இருக்கு சார், இதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, நான் அப்புறம் உங்களை பார்க்குறேன்னு சொல்லிட்டாவது போயிருக்கணும். நீ உண்மையிலேயே ஓடுற திட்டு திட்டுன்னு திருச்சியில ஏர்போர்ட்ல ஓடுனேன், சென்னை ஏர்போர்ட்ல ஓடுனேன். என்ன இன்னைக்கு நீ பட்டினப்பாக்கத்துல போய் குருமூர்த்தியை போய் பார்த்துட்டு இல்லை குருமூர்த்தி டீமை பார்த்துட்டு இன்னைக்கு வெளியே வந்து புதுசா ஒரு வீடியோ போடுற ஆடியோ போடுறியா? என்ன கதை விடுறியா? பிஜேபி உனக்கு தைரியம் கொடுத்துருன்னு நினைக்கிறியா? கரெக்டா நீ இந்த பிஜேபி டீம் இன்னைக்கு வந்துச்சு. நீ ஆதவ அர்ஜுன் ஒரு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போனாரு. என்ன நீ அண்ணாமலை வந்து ஆதவ அர்ஜுன்ட்ட பேசியிருக்கிறதா தகவல்.
ஓ! அண்ணாமலை அவர்கள் ஆதவ் அர்ஜுனா பே பேசியிருக்காரு.
ஆதவ அர்ஜுன் அண்ணாமலை ஆமா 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 பேசியிருக்காரு.
ஓ!
இந்த அடிப்படையில ஆதவ அர்ஜுன் தலைவர், அவங்க தலைவர் இருக்கார்ல, அவர்கிட்ட பேசியிருக்காரு.
ம்.
இப்ப தைரியமா இவங்கெல்லாம் எல்லாம் ஒரு ஒரு பெரிய எல்லாம் ஒரு செட்டப் ரெடி பண்றாங்க. கரூர்னு ரெடி பண்ணி இப்ப அடுத்து செந்தில் பாலாஜின்னு ஒரு கணக்குல கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க. தம்பி வேகாது தம்பி, ஆகாது. நீ பாத்துக்கிற வேலையெல்லாம் நடக்காது தம்பி. இனிமேலாம் எவ்வளவு நாள் இப்படியே உன்னை ஏமாத்திட்டே நீ எங்களை ஏமாத்திட்டே இருக்கணும் ஓட்டுன்னு நினைக்கிற? வந்த பார்த்தோம் கூட்டம் எங்கேயும் நடக்கல. கண்டிப்பா நடந்திருக்கும். திருச்சியில நடந்திருக்கும், நாமக்கல்ல நடந்திருக்கும். நீ வந்து எட்டு முக்கால் டைம் நாமக்கலுக்கு சொல்லிட்டு நீ எட்டரை மணிக்கு நீ வந்து சென்னை ஏர்போர்ட் வந்து போனது நீ ஒத்துக்கிறியா இல்லையா சொல்லு? பன்னெண்டு மணின்னு சொன்ன கரூர்ல நீ ஏழு மணிக்கு போனது நியாயமா? அதை சொல்லும் போதும் அதை விட்டுட்டு சதிங்க.
நமக்கு பேட்டி குடுத்த தராசு ஷியாம் சாரு தெளிவா சொன்னாங்க. ஆரம்பத்துல எடுத்த எடுப்புல தான் சொன்னாங்க. திருச்சியில வந்து அவரு பிரச்சாரத்துக்கு மரக்கடைக்கு போம்போதே எனக்கு தெரிஞ்சு போச்சுங்க. ஆஹா! இது வந்து நிச்சயமா ஸ்டாம்பேட் நடக்கிற வாய்ப்புகள், சாத்தியங்கள் எல்லாமே இருக்கு. இது களை எடுக்கப்படணும், சீர்திருத்தம் செய்யப்படணும்னு சொல்லி ஆரம்பத்தில இருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேங்க. இது எதிர்பார்த்த ஒண்ணு தான் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுக்கக்கூடிய மூத்த ப- அரசியல் திறனாய்வாளர்கள், பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய கூற்று தான் இது.
இல்ல ஹக்கீம், இது நூறு சதவீதம் தொண்டர்கள்லாம் தற்குறின்னு பார்த்தா அப்ப தலைவனே தற்குறியா இருப்பார் போல இருக்கு. நீங்க நீங்க ஒரு நியாயத்தை, உண்மைய, தவறான விஷயத்த நீங்க உள்வார்ந்து நீங்க எல்லாம் கொஞ்சம் வழி வழி நடத்துனீங்கன்னா தானேங்க தொண்டர்கள் சரியாவாங்க.
இது கடுமையான விமர்சனம் வைக்கிறீங்க.
தொண்டர் பேசுற மாதிரி இப்போ இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பசங்க போட்டாங்களே, இப்ப நம்ம பேசணும்ல, பதினாறு பதினேழு வயசு ஒரு பையன் கை வச்சு பாருங்க வெடிச்சிரும் என்ன
ம். ஆமா. போலீஸ் ஸ்டேஷன் வந்து பாம் வச்சிருவேன்.
எரியும்னு சொல்லிட்டு இருந்தாலும் ஒரு பையன், அவன் பேசுறது கூட பரவாயில்ல போல இருக்கு.
ஆமா.
அவன மாதிரி இந்த ஆளும் பேசிக்கிட்டு இருக்காப்ல.
ம், ம், ம்.
என்னங்க இதெல்லாம் ஆவற கதை இது விஜய்க்கு? எதுவுமே நடக்காத மாதிரி அப்படியே அப்பாவி மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு நீ பேசிட்டு இருக்கிறிய. எப்பா என்னமா கவுண்டமணி ஒரு இதுல சொல்லுவாப்ல, செம நடிப்புடா சாமி அப்படிங்கிற மாதிரிலாம் உன் முகம் இருக்கு, அப்படி இருக்கு காட்டிக்கிற நீனு. எப்ப எப்ப நீ இப்ப பார்க்க போற கரூருக்கு? வா வந்து பாரு, அவங்கள்ட்ட கேட்டுட்டு நீ அதுக்கப்புறம் பதில் சொல்லு. வீட்டுல உட்காந்துட்டு பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதி இல்லை உனக்கு. நீ வாப்பா கரூருக்கு வா, இந்த நாற்பத்தோரு குடும்பங்களுக்கு பாரு, என்ன நடந்துச்சுன்னு கேளு, கேட்டுட்டு பேசு. நீயும் உட்காந்துக்கிட்டு நீ பண்ண அயோக்கியத்தனத்தை உன்னை எல்லாத்தையும் பஸ்லயே பாக்குறான். நீ நின்றுட்டு போலீஸுக்கு நன்றி சொன்ன, அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் ஏன்பா இங்கே போகுது, எதுக்குப்பா போகுது, என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்த. அப்படியே பா அப்படி இல்லை இல்லை கேம், நான் அது என்ன நியாயம் எதுங்கிறேன் நான்.
நம்ம கொடி இருக்கு ஆம்புலன்ஸ். ம், ம்.
எதுவுமே நடக்காத மாதிரியும் அப்படியே ரொம்ப கட்டுக்க கட்டுக்கோப்பான ஒரு இராணுவ ஒரு இயக்கத்தை நடத்திட்டு இருக்கிற மாதிரியும், அதுல எதுல நாற்பத்தோரு பேரை வந்து திமுக வந்து ஒரு ஆட்களை வச்சு அடிச்சு கொன்னுட்ட மாதிரி நீ பேசியிருக்கிறியா? இது அசிங்கமா இல்லையா உனக்கு? உனக்கு தலைவனுக்கு எந்த தகுதியும் இல்லை, தலைவனுங்கிற எந்த தகுதி இல்லை.
விஜய் அவர்கள் எத்
உன்னோட எவனும் கூட்டணி சேர மாட்டான்.
இல்ல விஜய் எத கருத்துல வச்சு இந்த நாலரை நிமிஷம் வீடியோ வெளியிட்டிருப்பாரு? நம்ம இந்த விளக்கத்த குடுத்த உடனே மக்கள் நம்ம மேல அப்படியே பரிதாபப்பட்டு, அப்படியே நம்மள வந்து நம்மள ஏத்துப்பாங்க அப்படிங்கிற நோக்கத்துக்காக குடுத்து, இப்போது பார்க்கும் பொழுது நிச்சயமாக அப்பட்டமாக தன்னுடைய குற்ற உணர்ச்சியை அவர் உணர்ந்து கொள்ளாமல், மாறாக அவர் அ இது ஆளும் அரசையும், குறிப்பாக அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குங்கிற ஏற்கனவே வச்ச குற்றச்சாட்டை தான் மீண்டும், மீண்டும், மீண்டும் அது அழுத்தம் திருத்தமா மறைமுகமாக வந்து இதுல வந்து சாடுறாரு.
ம். செந்தில் பாலாஜி தான், அவ்வளவுதான், வேற என்ன நினைக்கிற நீ? ஆ. நம்ம தான் சொன்னோம்ல, அண்ணாமலை, ஆதவ அர்ஜுன், விஜய் இதெல்லாம் ஒரே நேர்கோட்டில் தெளிவா இருக்கிறாங்கிறத இன்னைக்கு ப்ரூவ் பண்ணிட்ட நீ, அவ்வளவுதானே, வேற என்ன சொல்லிட்ட நீ?
ம்.
அதே மாதிரி இவன் வேற என்ன, நம்ம குருமூர்த்தியோடைய ஆட்கள் பார்த்தாங்கன்னு சொன்னாங்க தெளிவா.
ம். ம். ம்.
நீ ஒரு விஷயம், நீ வேற ஒரு இடத்துல தங்கியிருந்து பட்டினப்பாக்கத்துல ஒரு அஞ்சு மணி நேரம் அங்க எதுக்கு போய் உட்கார்ந்த? உனக்கு அங்க என்ன வேலை? உனக்கு ஒரு வீடு இருக்கு, நீ அங்கதான் ஏற்கனவே தங்கியிருக்கிற. சம்மந்தம் இல்லை, உங்க அப்பா அம்மாவை பார்க்கணும்னு போயிருந்தா கூட பரவாயில்ல, அங்க பார்க்க போகணும்னு போகணும், இல்லை நிர்வாகிகளை பார்க்கணும்னா ஆஃபீஸுக்கு போகணும்.
திடீர்னு போய் அங்கே ஏற்கனவே ஒரு டீமை வர சொல்லி அந்த டீமை உட்கார வச்சு பேசிட்டு வந்துட்டு ஒரு வீடியோ ரெடி பண்ணி இன்னைக்கு காலைல போடுறேன். பிஜேபி உன்னை காப்பாற்ற வாய்ப்பு இல்லை ராசா, வாய்ப்பே இல்லை. பிஜேபிலாம் காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பிஜேபியை நம்பி இருந்த ஓபிஎஸ்டி கேளுங்க, டிடிவிட்ட கேளு, என்ன நடக்க போகுது, உன் நிலைமை என்னென்ன ஆக போகுது அப்படிங்கிறது உன்னை கண்டிப்பாக கொலையில விட்டுருவாங்க. அதில் ஒரு மாற்றம்
இல்ல தக த நேத்துல இருந்து தகவலா தான் வந்துச்சு. குருமூர்த்தி அவர் சந்திச்சாரா இல்லையா? பாஜக வ இப்ப இந்த ஸ்பீச் ப்ரூவ் ஆயிடுச்சுன்றீங்களா?
ப்ரூவ் பண்ணிட்டார் தலைவர். ஆதாரத்தை அவரே வெளியிட்டார். ஆதாம ஆதாரத்தை வெளியிட்டார் விஜய்.
ஓ!
என்ன குருமூர்த்தியுடன் சந்திப்பு உண்மையா இல்லையா என்கிற ஆதாரத்தை வெளியிட்ட விஜய் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
ஓ! விஜய்.
ஏன்னா இது என்னங்க இது, நம்ம நம்மெல்லாம் உண்மையிலேயே நினைச்சோம்.
ஓ!
சரி, ரொம்ப
தனிப்பட்ட விஜயால இந்த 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 பேச்சு பேசுறதுக்கு கட்ஸ் கிடையாது. நிச்சயமா அவரோட பேக்கிரவுண்ட்ல வந்து பிஜேபி சொல்லியிருக்குன்றீங்க.
நூறு நூறு சதவீதம் நூறு சதவீதம் Vijay Backing Vijay பேக்கிங்ல இன்னைக்கு வந்து பிஜேபி இருக்கு, அண்ணாமலை இருக்கார், அவ்வளவுதான், ஒன்றும் மாற்றமே கிடையாது.
Script writer Gurumurthy. ஓகே.
எங்க அண்ணாமலை தாங்க இன்னைக்கு வந்து நீங்க பிஜேபி எம்பி டீம் வந்திருக்கு, என்டிஏ டீம் வந்திருக்கு இன்னைக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
அதுல ஒரு தமிழர் இருக்காங்களா? இந்த தமிழ் தெரிஞ்சவங்க ஏன் எம்பி இல்லையாங்க? நீங்க அப்படியே இருக்காரு. நம்ம யாரு முருகன் இருக்காருங்க, அவரை வச்சிருந்துருக்கலாம். அந்த டீம்ல முருகனை கொண்டாந்துருக்கலாம்ல.
ம், ம்.
என்ன இல்லை வேற நல்லா தெரிந்த ஒரு ஆளை கொண்டாந்து வச்சு அங்க என்னன்னா அங்க இருக்கிறவங்கள்ட்ட பேசுறதெல்லாம் அண்ணாமலை டிரான்ஸ்லேட் பண்றாருங்க. அண்ணாமலை ரொம்ப நல்லவர் இல்ல, என்ன இந்த நாட்டுக்கு நல்ல விதத்துக்கு நல்ல நல்ல விஷயத்தை அப்படியே சொல்ல போறாரு. அவர் என்ன சொல்லியிருப்பாரு? கரூர்ல ஏன் அண்ணாமலைக்கு இன்னைக்கு செந்தில் பாலாஜியை பழி வாங்கணும், அவர் ஒரு சான்ஸ் பாக்குறாரு. அதை அதுக்கு அவர் ஒரு அவர் ஆதவ அர்ஜுனை வச்சுட்டு ஒரு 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 வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு.
இது ஒரு கருவியா பயன்படுத்திக்கிறாரு.
என்ன காரணம்னா அங்க இருக்கிற மாவட்ட செயல தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா செந்தில்நாதன்.
ம்.
ஏற்கனவே இவர் செந்தில் பாலாஜியோட இருந்தவர். அவர் அவர் ஒரு கட்சியில இருந்து இருந்தவர் தான், அங்கேருந்து வெளியே போனவர். ஸோ இப்போ இவங்க எல்லாமே சேர்ந்து எம்ஆர் விஜயபாஸ்கர் இருக்காரு பாருங்க, அதிமுக மாவட்ட செயலாளர், அவரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவரை மாதிரியே தான் பேசுவார். இவங்க எல்லாமே ஒரு டீம் உருவாக்குறாங்க.
ஓ!
காரணம் என்னன்னா செந்தில் பாலாஜி கொங்கு திமுக நமக்கு சரியா இருக்காது, ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது, உடைக்கணும். அதுக்கு ஒரு வேலை இதை இன்னைக்கு வந்து நாற்பத்தோரு பேர் சாவுக்கு இது சதி செயல் காரணம்னு சொன்ன விஜய எங்க போய் சேர்க்கறது, என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. அவ்வளவுதான். பரவாயில்ல, சீமான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாப்புல, அது இப்ப நல்லாவே நடக்குதுன்னு வச்சுங்களேன்.
ம்.
ஏப்பா டிவிகே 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 அப்படின்றப்ப என்னப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா டிவிகே டிவிகேன்னு டிவிகேனுக்கு தான் சொன்னாங்க என்ன அந்த மாதிரி இப்படி ஆகிப்போச்ச நிலைமை விஜய் நிலைமை.
டிவைகே டிவைகே.
அதனால ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறையும் வழிகாட்டுதலும் இருக்கு விஜய் உங்கள்கிட்ட. நீங்க இந்த உங்க மனநிலையை நீங்க மாத்திக்கலைன்னா மிகப்பெரிய பாதாளத்துல ஒரு காரணம் என்னன்னா, இளைஞர்கள் வாலிபர்கள்லாம் உங்களை நம்பி வர்றாங்க. அவங்களெல்லாம் பெரிய லெவலில் நட்டாத்துல கொண்டு விட போறீங்க. என்ன, இதை மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க பாஜக பின்னணியில் விஜய் வெளியிட்ட இந்த வீடியோ ஒரு காலத்திலையும் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்ங்கிறதா என்னுடைய பார்வை.
இறுதியா என்ன உங்க பார்வைய பதிவு செய்யுங்க. இறுதியா அவரு சொல்றாரு இல்லையா? அந்த கரூர் விவகாரத்த சொல்லும்பொழுது, எல்லா மாவட்டம் அஞ்சு மாவட்டம் கவர் பண்ணேன். கரூர்ல மட்டும் இப்படி நடந்துச்சு. அதேபோல அந்த மக்கள் வந்து இந்த உண்மைகள்லாம் சொல்லும்போது, கடவுளே நேர்ல வந்து சொன்ன மாரி எனக்கு இருந்துச்சு. அந்த மக்கள்லாம் வந்து அ மக்களுக்கு தெரியும். மக்கள் நல்லா பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, எஃப்ஐஆர் எல்லா எங்க கழக தோழர்கள் மேலலாம், நண்பர்கள் மேல ஊடகவியலாளர் எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க. பழிவாங்க என்ன இருந்துச்சுன்னா, அ என்னைய பழி வாங்குங்க. அ நான் வந்து மிஞ்சி போனா எங்க ஆபீஸ்ல இருப்பேன். இல்ல நான் என் வீட்ல இருப்பேன். என்ன வந்து நீங்க என்ன வேணா பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேசுறாரு இல்லையா? அப்போ சட்ட ரீதியிலான புரிதலும் திரு விஜய் அவர்களுக்கு இல்லையா?
சுத்தமா இல்லை,
அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா?
சுத்தமா இல்லை கேம். அதில் அது அப்படித்தானே. நீங்க நீங்க வந்து ஒரு சதவீதம் இல்லை, ஒரு பாயிண்ட் ஒன் கூட விஜய் இந்த சம்பவத்தை பத்தி கவலைப்படலை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
எந்த புரிதலும் இல்லையே. ஏப்பா நீ லேட்டா போனது தானேப்பா பிரச்சனை, என்ன அதை நீ கவனிச்சியா இல்லையா? தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுருக்காங்களே ஒரு பன்னெண்டு மணி நிமிஷம் பன்னெண்டு மணி நேரம் உன் தொண்டர் தானே செத்து போனவன். கொஞ்சம் இப்படி கூச்ச நாச்சமே இல்லாம சதி செயல்னு சொல்றிய. அப்ப நாற்பத்தோரு பேரும் வந்து உன்னைய பார்க்க வரலையா? அதையாவது நீ ஒத்துக்கிறியா இல்லையா? உன்னைய பார்க்க தானே வந்தவங்க. இல்லை வர்ற வழியிலே ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகி கொண்டு விட்டாங்களா நாற்பத்தோரு பேரையா?
ம்.
உன்னைய பார்த்து பேசிட்டே இருக்கப்ப தானே உழுவுறாங்க எல்லாம், பொத்து பொத்துன்னு உளுந்து சாவுறாங்க. என்ன அதான் சாதாரண அடிப்படை இது கூட விஷயம் கூட அவருக்கு தெரியல ஹக்கீம். அவ்வளவுதான். அவர் தன்னை வந்து கடவுள், அவர் தன்னை கடவுளா நினைச்சுக்கிட்டு இருக்காரு. நம்மளுக்கான ஒரு கூட்டம் வர்றதுனால நம்ம வந்து என்ன வேணாலும் பேசலாம், நம்ம எப்படி வேணாலும் நடந்துக்கலாம்னு நினைக்கிறாரு. அதெல்லாம் எடுபடாது ஹக்கீம். அது நல்லாவே தெரியுது.
இ
ஒரு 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 தற்குறி கூட்டத்துக்கான தற்குறி தலைவன் தான் விஜய்.
இல்ல இத திமுகவ அப்பட்டமா புரோவோக் பண்றாரா?
ஆமா,
தூண்டி விடுறாரா? நீங்க வந்து ச சரியான பாதையில போய் கொண்டிருக்கிறது.
கரெக்ட் கரெக்ட்.
மாண்புமிகு முதலமைச்சர் இவ்வளவு நாற்பத்தி ஒரு மேசிவ் டெத் நடந்திருக்கு.
கோவப்படுத்துறாரு, திமுகவை கோவப்படுத்துறாரு.
ஆ.
கரெக்ட், நல்ல வார்த்தை.
ரொம் ரொம்ப தெளிவா வந்து முதலமைச்சர் ரொம்ப மிதவாதியாக, ரொம்ப ஜனநாயக பூர்வமாக நேற்று தினம் ஒரு அழகான ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டாரு பிரத்யேகமா.
திமுகவை கோவப்படுத்தி பாக்குறாரு. ஆஹ் அவர் போறாரு, ஆடியோ இல்ல, அங்க ஆடியோ அந்த வீடியோ இல்லாம நீங்க கரூர்லுக்கு போனப்பையும் தெளிவா சொன்னார்.
ஆமா. பிரஸ் மீட்ல.
இல்லைங்க நீங்க அரசியல் பேசுறதுக்கு நான் இங்க வரலங்க, இது அரசியல் வேணாம் அப்படிங்கிறாரு. நேத்திய வீடியோல என்ன சொல்றாரு?
அவதூறு பரப்பாதீங்க.
எந்த தலைவனும் தொண்டர்களை எந்த தலைவனும் தன் கட்சி தொண்டர் சாவறதை வந்து விரும்ப மாட்டான், ஆனா அதை பத்தி பேசாதீங்கன்னு சொல்றாரு, அவதூறு பரப்பாதீங்கன்னு சொல்றாரு.
கஷ்டமா இருக்கு. ம்.
அறிவே கொஞ்சம் கூட அடிப்படை அறிவே இல்லாத விஜய் இதை வந்து திருப்பி சதித்திட்டம்னு சொல்லி அஞ்சு மாவட்டம் போகிறேன், கரூரில் மட்டும் நான் ஏன் எப்படி நடந்துச்சு அப்படின்னு நீ கேட்கறதுக்கு இது என்னத்தை சொல்றது? நீ வெளி உலகத்தில் இருக்கியா? நீ டிவி பாப்பியா என்ன? ஒன்றும் தெரியல. ஒரு பத்து பதினஞ்சு பேர்கிட்ட தான் பேசுவாப்புலன்னு நினைக்கிறேன். அந்த பதினஞ்சு பேரும் எல்லாமே அவர் அவர் சொல்றதெல்லாம் இல்லை தலைவரே, பெரிய சதி தலைவரே சதி சொல்லியிருப்பாங்க போல் இருக்கு. அதை மட்டும் சொல்லிட்டு திருப்பி வீடியோ போட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டு திருப்பி எதுவும் பார்க்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். டிவிலாம் ஒன்றும் பார்க்குற பழக்கம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் விஜயை பார்க்குறப்ப பாவமாக தான் இருக்கு. அவ்வளோதான், வேற ஒன்றும் சொல்ல முடியாது.
நிச்சயமா சார். அ இப்படி ஒரு புரோவோக் செய்யும் விதமாக மீண்டும் ஆளும் அரசோடு அ மோதல் போக்கை கடைபிடிக்க வேண்டும். இதில் தன்னுடைய குற்றத்தை உணராமல், பொதுமக்களிடையே தன்னுடைய அந்த வருத்தத்தை தெரிவிக்காமல், மாறாக அவர் மீண்டும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தும் விதமாக இந்த ஆடியோ அமைந்திருக்கிறது. இதை அவர் அ பாஜகவிடம் தான் ஸ்கிரிப்ட் வழங்கப்பட்டிருக்கிறது. குருமூர்த்தியிடம் சந்தித்திருக்க சந்தித்த சந்தித்ததாக வந்த செய்தி இது இதன் மூலம் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு விட்டது என்ற தகவல வந்து எக்ஸ்க்ளூசிவா எங்க நேயர்களுக்கு பகிர்ந்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சதின்னு சொல்லிட்டு இருந்துட்டு கரூருக்கு விஜய் வர்றப்ப பொதுமக்கள் விடக்கூடாது.
ம்.
நாற்பத்தி ஒரு குடும்பத்தினர் கண்டிப்பாக விடக்கூடாது. அதுக்கு ஏதாவது ஆதாரம் சொல்லிட்டு சதியன்னு நீ சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிட்டு உள்ள வா, எங்கள் வீட்டுக்கு வான்னு சொல்லி கேட்கணும். கேட்டுட்டு அது வரைக்கும் விஜய் அவங்க பார்க்கக்கூடாது, புறக்கணிக்கணும்னு நான் பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி சார்.